Kanyakumari மணக்குடியில் இருக்கிற அலையாத்தி காடுகள், மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது வெறும் ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் மட்டும் இல்லை, அது அந்த கிராமத்துக்கே ஒரு பெரிய அரண். சுனாமி, புயல், பெருவெள்ளம் இது எல்லாத்தையுமே சந்திக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு மணக்குடியில் இருக்கிற இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு விஷயம். ஆனால் இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டை சுற்றி ஒரு டூரிசம் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த திமுக ஆட்சியாளர்கள். இந்த 35 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டை சுற்றி தீம் பார்க்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், ரிசார்ட்ஸ் எல்லாமே கொண்டு வர போகிறதாக ஒரு ப்ராஜெக்ட் பிளானை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த mangrove forest more than 150 migratory பேர்ட்ஸ்க்கு வந்து ஒரு டெம்பரரி ஹோமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இருக்கிற அந்த நீரின் உப்புத்தன்மையை கம்மி பண்ணுது. அங்கே கிடைக்கிற ப்ரான்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் அங்கே இருக்கிற லோக்கல் ஃபிஷரிஸ்க்கு வந்து இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ரிசோர்ஸ். இப்படி இருக்கிற ஒரு இக்காலஜிக்கலி சென்சிட்டிவ் ஜோனில் நம்ம வந்து தீம் பார்க்ஸ் கொண்டு வரேன், ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் ரிசார்ட்ஸ் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு அர்பன் லேண்ட்ஸ்கேப்பாக மாற்றும் பொழுது அங்கே இருக்கிற ஒரு நேச்சுரல் பேலன்ஸை இது வந்து அஃபெக்ட் பண்ணுது. டூரிசம் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப இன்க்ளூசிவாக இருக்கணும். நேச்சுரலாக அமையிற ஒரு விஷயத்தை என்ஹான்ஸ் பண்ணி அது மக்களுக்கு பயன்படும் விதமாக ஒரு டெவலப்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அது ஓகேவாக இருக்கும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி இயற்கைக்கு மாறாக ஒரு டூரிசமை டெவலப் பண்ணும்போது அது டெஃபினட்டாக நமக்கு ஒரு ரிஸ்க் ஃபேக்டராக தான் அமையும்.